நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் எதிலும் யாருக்கும் பயப்படாத தெளிவான மனநிலையும் கொண்ட மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் தொடங்கும் போது ரொம்ப நல்ல தொடக்கமாக உங்களுக்கு தொடங்க போகிறது. ஆனாலும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியான சூரியன் உங்களுடைய லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்றதை விட சரராசியில பிறந்த உங்களுக்கு அது பாதகஸ்தானமாக இருக்கிறது. இப்போ சூழல் எப்படி இருக்கு அப்படின்னா எல்லாமே கைகூடி வரும், கடைசி நேரத்தில் கையை விட்டு போயிடும். அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கு. குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஒரு சூழல் நல்லா இருக்கு. குடும்பத்தினர் அனைவரும் உங்களுடன் நல்ல ஒரு உறவு முறையில் இருப்பார்கள். வாழ்க்கை தொடர்ந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். பெற்றோர்களுடன் இருந்து வந்த பிணக்குகள் மறையும். இது எல்லாம் சரியாக இருந்தாலும் கூட உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை உங்களுடைய அஷ்டமாதிபதி தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். அதான் நான் முதல்லயே இந்த பலன் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன். எல்லாம் கைகூடி வந்து கடைசி நேரத்தில் கைவிட்டு போகிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படலாம். அப்போ எந்த ஒரு விஷயத்தை நாம் செய்யறதாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் திட்டமிட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இந்த திட்டமிட்டு செய்யறது அப்படின்னா ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது அதற்கு நமக்கு எவ்வளவு முதலீடு தேவை, எவ்வளவு காலம் பிடிக்கும், எத்தனை நபர்கள் தேவை, இந்த மாதிரியான எல்லா விதமான திட்டமிடுதலையும் முதல்ல ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே செய்யறது அவசியம். இந்த ராசியில் பிறந்த தொழில் துறையினருக்கு இந்த மாதம் சிறப்பானதொரு மாதமாக இருக்கும். உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு மிக மிக நன்றாக இருக்கும். ஆனாலும் வேலை நேர பரபரப்பு, வேலையில் டென்ஷன், கொடுத்த நேரத்தில் சரியான நேரத்தில் கொடுத்த வேலையை எடுத்த வேலையை செய்ய முடியாமல் போகிறது, அந்த மாதிரியான வீண் மன உளைச்சல் ஏற்படலாம். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நன்மை தரும். இந்த ராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். அரசியல் துறையினருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், மேலிடத்துடன் பிரச்சனைகள், சக நண்பர்களுடன் பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். இந்த ராசியில் பிறந்த மாணாக்கர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். நான்கு நான்காம் அதிபதி நான்காம் இடத்ததிபதியான செவ்வாயே அவருடைய ஸ்தானத்தை பார்ப்பதாக உள்ள அமைப்பு இருக்கிறதுனால நல்ல பலன்கள் ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தோம்னா, அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு அடிக்கடி சென்று வணங்கி வலம் வருவது நன்மை தரும். உங்களுக்கான அதிர்ஷ்ட ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, ஒன்பது. நன்றி, வணக்கம்.